தமிழக மக்களுக்கும் ஒட்டுமொத்தமாக இந்திய மக்களுக்குமாக ஒரு அற்புதமான அருமையான ஒரு நிதிநிலை அறிக்கையை சமர்ப்பித்திருக்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். அனைவரையும் உள்ளடக்கிய அனைவருக்குமான ஒரு நிதிநிலை அறிக்கையாக இந்த நிதிநிலை அறிக்கை இருந்திருக்கிறது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் வருமான வரி இதுவரையிலும் இல்லாத அளவிற்கு 12 லட்சம் ரூபாய் வரையிலும் இனி வருமான வரி கட்ட தேவையில்லை என்பது ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதுல குறிப்பா 2014ஆம் ஆண்டு நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வருவதற்கு முன்னால திமுக அங்கம் வகித்த காங்கிரஸ் கூட்டணி ஆட்சியில 2.5 லட்சமாக இருந்த இந்த வருமான வரியினுடைய வரம்பு இன்றைக்கு 12 லட்சம் ரூபாய் வருமானம் இருந்தால் வரி கட்ட தேவையில்லை என்கிற அளவிற்கு ஒரு மிக சிறப்பான அற்புதமான ஒரு இலக்கை, மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய சேமிப்பை, கிட்டத்தட்ட ஒவ்வொரு நபரும் கிட்டத்தட்ட ஆண்டுதோறும் 70-80,000 ரூபாய் சேமிக்கிற அளவிற்கு ஒரு அற்புதமான நிதிநிலை அறிக்கையில நடுத்தர மக்களுக்கு, ஏழை எளியவர்களுக்கு அளித்திருக்கிறார் என்று சொன்னால் இது ஒரு அற்புதமான விஷயமாக மக்கள் பார்க்கிறார்கள். நாடெங்கும் இதை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இந்த 70,000 அல்லது 80,000 ரூபாய் ஒரு வருடத்திற்கு சேமிப்பு ஒவ்வொரு தனி நபரிடம் என்பது வாங்கும் சக்தியை அதிகரிக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வாங்கும் சக்தி அதிகரித்தால் உற்பத்தி பெருகும், உற்பத்தி பெருகினால் வேலை வாய்ப்பு பெருகும், வேலை வாய்ப்பு பெருகும் பொழுது நம்முடைய நாட்டினுடைய பொருளாதாரம் உயரும் என்பது பொருளாதாரத்தில் ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம். அதில் இந்த வாங்கும் சக்தியை அதிகரிக்கக்கூடிய அற்புதமான இந்த விஷயத்தை நம்முடைய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் செய்திருப்பது இன்றைக்கு ஒரு உண்மையிலேயே ஒரு மகத்தான பொன்னான நாள் என்றுதான் நாம் சொல்ல வேண்டும்.